Veera serial நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒரு ஷார்ட் ரிவ்யூ பார்க்கலாம். என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு என்ன காமிக்கிறாங்கன்னா, கண்மணியை பார்க்கறதுக்காக வந்து ஒரு பொண்ணு வந்து கடைக்கு வராங்க. அப்போ கண்மணிகிட்ட தனியாக கூப்பிட்டு போய் பேசுகிறாங்க. மேடம், அன்றைக்கி நீங்கள் சொன்ன மாதிரி தான் நான் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, கண்மணி நீ என்ன செஞ்சுருக்கிற, நான் என்ன சொன்னேன், நீ என்ன செஞ்சுருக்க, இப்போ வந்து நான் ஒன்றைத்தானே வந்து ரூமில் இருக்க சொன்னேன், நீ எங்கே போன, விஜி எப்படி அங்கே வந்தா அப்படின்னோடனே, என்ன மேடம் சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொன்னோன்னே, அது விஜய்க்கு வந்து கல்யாணம் முடிஞ்சிருச்சு, விஜி தான் அந்த ரூமில் இருந்தா, நீ என்ன பண்ணிகிட்டு இருந்த, எங்கே போன அப்படின்னு கேட்டோன்னே, நீங்களும் விஜி மேடமும் ஒரே கூட்டு களவாணின்னு தான் நான் நினச்சேன், அப்படி இல்லையா, அவங்க தான் வந்து என்கிட்ட வந்து காசு கொடுத்து நீ இந்த ரூமை விட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க, அதனால் நான் ரூமை விட்டு வெளியில் வந்துட்டேன், அன்னைக்கு நான் அந்த ரூம்லேயே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன சொல்கிற, அவள் வந்து பக்கா வந்து கேடியாக இருக்காளே அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து யோசிச்சுட்ருக்காங்க. இது எல்லாத்தையுமே வந்து வீரா மறைஞ்சு நின்று கேட்டுறாங்க. அப்போ கண்மணி வந்து தப்பு பண்ணியிருக்கா, எவ்வளோ பெரிய பக்கா கிரிமினலாக இருக்கா அந்த விஜி, இன்னைக்கு இந்த விஜயை உண்டு இல்லைன்னு ஒரு வழி பண்ணணும். கண்மணி ஐடியா மட்டும்தான் கொடுத்துருக்கா, ஆனால் இவ என்னெல்லாம் பண்ணியிருக்கா அப்படின்ட்டு விஜயை வந்து கடையிலேருந்து தர தரன்னு இழுத்துக்கிட்டு வராங்க. வந்து எதுக்குக்கா என்னை கையை பிடிச்சி இழுத்துட்டு வரீங்க, சொல்லுங்கள் முதல்ல அப்படின்னு விஜி கேட்டோன்னே, இங்கே பாரு, ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்லு, அன்னைக்கு என்ன நடந்தது, கல்யாணத்தை அன்னைக்கு மொதல் நாள் வந்து என் அக்கா பண்ணது தப்பு தான், ஒரு பொண்ணை வந்து ரூமில் தங்க சொன்னான், ஆனால் நீ என்ன பண்ணியிருக்க, அதை சாதகமாக பயன்படுத்தி அவளை வந்து காசு கொடுத்து போக சொல்லிவிட்டு நீ அந்த ரூமில் இருந்து இந்த மாதிரி இவ்வளோ நாடகம் ஆடி பொய் ஃப்ராடுத்தனம் பண்ணி கார்த்திகையால் தாலி வாங்கியிருக்கல்ல அப்படின்னு சொன்னோன்னே விஜிக்கு வந்து ஒன்றுமே சொல்ல முடியல. என்னடா இது எப்படி இவளுக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் நான் ஒன்றுமே செய்யலையே அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு, ஆதாரபூர்வமாக என்கிட்ட வந்து சாட்சி இருக்குது, அந்த பொண்ணையே நான் எங்கே வேணாலும் கூட்டு வந்து சாட்சி சொல்லுவேன் தெரியுமில்ல, நீ இவ்வளோ பெரிய ஃப்ராடு வேலையை பண்ணிவிட்டு என் அக்கா பண்ண மாதிரி அதை வந்து எல்லாருக்கிட்டேயும் சொல்லியிருக்கிற, எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பண்ணியிருக்க, வா உன்னை இதுக்கு மேலே வந்து சும்மா விடக்கூடாது, முதல்ல எல்லார் முன்னாடியும் நீ செஞ்சதை நிரூபிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே விஜி வந்து போ போ, நீ என்ன வேணால் செஞ்சுக்க, ஆனால் வந்து நீ சொல்கிற எதுவுமே வந்து யாரும் நம்ப மாட்டாங்க அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு இந்த வீரா வந்து நம்மளை ரொம்ப நெருங்கிட்டா, இன்னமும் அவள் கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே நம்ம ஏதாவது பண்ணி இவளை வந்து வீட்டை விட்டு இவளை முதல்ல துரத்தணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணலாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க.